வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ராசியும் ஏழாம் பாவகமும் மனைவியும் குழந்தையும் தொழில் பார்ட்னரும். அப்போ இந்த ராசிக்கு ஏழாம் பாவகத்தோட மனைவி வந்து எந்தெந்த நட்சத்திரத்துல வந்தா மேக்சிமம் எந்த நட்சத்திரத்துல வந்திருப்பாங்க அப்படிங்கிறது அதுல கணக்கு. அதே மாதிரி தொழில் பார்ட்னரும், அதே மாதிரி குழந்தைகளுடைய அமைப்பும். அப்போ நம்ம மேச ராசின்னு வச்சுக்குவோம். இந்த மேச ராசிக்கு ஏழாம் வீடு மனைவி ஸ்தானம்னு சொல்லுவோம். மேச ராசிக்கு ஏழாம் வீடு மனைவி ஸ்தானம். அப்போ இந்த மேச ராசிக்கு ஏழுக்குண்டான அதிபதி எந்த வீட்டுல இருந்து எந்த வீட்டை பார்க்கிறாரோ ஏழாம் பார்வையா, அந்த ராசிக்காரங்க தான் மனைவியா வந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நட்சத்திரங்கள்ல தான் அவங்க மனைவி வந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நட்சத்திராதிபதிகளுடைய ராசியில தான் அவங்க மனைவி இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளும் அதே அமைப்புல தான், அந்த நட்சத்திராதிபதிகளுடைய அமைப்புல தான் அவங்களுக்கு குழந்தையுடைய ஜனனம் இருக்கும். அவங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த ராசி அந்த நட்சத்திர அமைப்புல தான் வந்திருக்கும். எப்படி இந்த செவ்வாய் மேச ராசிக்கு ஏழாம் வீடு துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் தான் அவருடைய மனைவி அமைவார். அப்படி இல்லை அமையல அப்படின்னா இந்த ஏழுக்குடைய சுக்கிரன் எந்த வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரோ, அதாவது இந்த ஏழுக்குடைய சுக்கிரன் இப்போ வந்துட்டு மீனத்தில் இருக்கிறார், உச்சமா இருந்து ஏழாம் பார்வையை புதனோட வீட்டை பார்க்கிறார். அப்போ ஒன்னா இந்த கன்னி வீடு அவருக்கு மனைவியே வரும், இல்ல இந்த கன்னி வீட்டில் உள்ள நட்சத்திரம் என்ன நமக்கு உத்தரம் அஸ்தம் சித்திர, உத்தரம் அஸ்த சித்திர, அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அதிபதிகளுடைய வீடோ இல்ல அந்த அதிபதி நிற்கக்கூடிய வீடு தான் அவங்களுக்கு மனைவியே வரும். அது அவங்க ஜாதகத்தில் பார்த்தால் கரெக்டா இருக்கும், சரியாக இருக்கும், மாற்றம் வராது. அதே மாதிரி இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் இந்த ஏழாம் வீட்டிற்குண்டான 3 நட்சத்திரத்தில் உள்ள அதிபதிகளுடைய ராசியிலோ இல்லை இந்த நட்சத்திரங்கள் நிற்கக்கூடிய அதிபதிகள் நிற்கக்கூடிய ராசியிலோ தான் குழந்தை பிறப்பு இருக்கும் அவங்களுடைய இந்த மேச ராசிக்கு உண்டான அமைப்புல. இது இல்லாமல் மாறி வரக்கூடிய ஜாதகங்கள் தான் பிரிவை சந்திக்கக்கூடிய ஜாதகங்களாக இருக்கிறது. கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி பிரிவை சந்திக்கக்கூடிய ஜாதகங்களாக அமையும். அந்த மாதிரி தான் இப்ப ரிஷபராசி வரனா ரிஷபத்துக்கு 7 குடையவன் செவ்வாய், ரிஷபத்துக்கு 7 குடையவன் செவ்வாய், ரிஷபத்துக்கு 7 குடையவன் செவ்வாய். இந்த செவ்வாய் உடைய நட்சத்திரத்துல இந்த விருச்சிக ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? கேட்டை, விசாகம், அனுஷம், அதாவது விசாகம், அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திரம் தான் இதுல இருக்கு. அப்போ இந்த நட்சத்திராதிபதிகள் நின்ன ராசியோ இல்ல அவர்கள் ஏழாம் பார்வையாக பார்த்த ராசி தான் அவருக்கு மனைவியா வரும். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய ராசி விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி. என்னுடைய ராசி விருச்சிக ராசி. அப்போ எனக்கு விருச்சிகத்துக்கு ஏழாம் வீடு சுக்கிரனுடைய வீடு, விருச்சிகத்துக்கு ஏழாம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த ஏழுக்குடைய சுக்கிரன் 8ல போயிருக்கார். அந்த ஏழுக்குடைய சுக்கிரன் 8ல போயிருக்கார். 8ல இருந்து அவர் பார்க்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. ஏழாம் பார்வையா அந்த சுக்கிரன் குருவுடைய வீட்டை பார்க்கிறார். அங்கதான் எனக்கு செவ்வாய் நிற்கிறார். அங்கதான் எனக்கு செவ்வாய் இருக்கிறார். எனக்கு தனுசு வீட்டுல செவ்வாய் இருக்கிறார். அப்போ இந்த செவ்வாயுடைய வீடு தான் எனக்கு மனைவி. அப்போ அதே விருச்சிக ராசியில தான் எனக்கு மனைவி வருவாங்க அப்படிங்கிறது ஜாதக பிரகாரம் கர்மா நிர்ணயிச்சுட்டு உள்ளது. இன்னும் ஒண்ணு, அப்போ இந்த சுக்கிரன் 8ல இருக்கிறார், புதன் 7ல இருக்கிறார். எனக்கு சுக்கிர புதன் பரிவர்த்தனை, என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிர புதன் பரிவர்த்தனை. அப்போ இந்த புதன் எங்க வந்திருக்கிறார்? இந்த வீட்டுல இருக்கிறார். சுக்கிரனோட வீட்டுல இருந்து மீண்டும் ஏழாம் பார்வையா அவர் இந்த விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்ப எனக்கு என்னுடைய ராசியிலேயே தான் மனைவி வருவாங்க. விருச்சிக ராசி அதே புதனுடைய நட்சத்திரத்திலேயே தான் வருவாங்க. என்னுடைய நட்சத்திரம் விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம், என் மனைவியுடைய நட்சத்திரமும் விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம். அப்ப இங்க சூரியன் புதன் சுக்கிரன், சூரியன் புதன் சுக்கிரனா இருக்கிறதுனால உறவு முறையில் திருமணம், உறவு முறையில் திருமணம். அப்போ நான் என்னுடைய சொந்த அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணேன், நான் என்னுடைய சொந்த அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணேன். அப்போ இந்த மாதிரி உறவு முறைகளில் தான் நமக்கு திருமணம் வரும். அப்போ ராசிக்கு ஏழாம் அதிபதி யாரோ, அந்த ஏழாம் அதிபதி எங்கு நிற்கிறாரோ, அவர் எங்கு நின்று எங்கு பார்வை செலுத்துகிறாரோ அந்த நட்சத்திரங்களிலோ அந்த நட்சத்திராதிபதிகளுடைய ராசியில்தான் அவர்களுக்கு மனைவியும் குழந்தையும் பிறப்பும் இருக்கும் ஒரு ஜாதகருக்குங்கிறத நம்ம உறுதியா சொல்லிடலாம். இதுதான் ஏழாம் பாவகமும் ராசியும் மனைவியும் குழந்தையும் தொழில் பார்ட்னரும். தொழில் பார்ட்னர் எடுக்கிறதும் அதே முறைதான். இங்க ஏழுக்குடையவர் எங்க நிற்கிறார், அவர் ஏழாம் எந்த இடத்துல இருக்கிறார், ஏழுக்குடையவர் எங்க நின்று அந்த ஏழுக்குடையவர் எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த நட்சத்திரங்களில் வரக்கூடிய தொழில் பார்ட்னர்கள் அவர்களுக்கு லாபகரமாக இருப்பார்கள். அவர்களுக்கு லாபகரமாக இருப்பார்கள். தொழில் பார்ட்னரை நியமிக்கும் பொழுதோ தேர்ந்தெடுக்கும் பொழுதோ அந்த மாதிரி தான் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் இந்த ஜாதக கட்டத்துடைய ராசி கட்டத்துடைய அமைப்புல உங்களுக்கு நான் இந்த பதிவுல சொல்றது. அப்படி தொழில் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த தொழில் 100% வெற்றி பெறுது.
அதே போல நமக்கு இப்போ ஒரு தொழில் பார்ட்னர் நம்ம தேர்ந்து எடுக்கணும். அது எப்படி அப்படின்னா, நம் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் நம் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 7 10 கூடையவர் ராசி அதிபதியோட தொடர்பு கொள்ளணும். 7 10 கூடையவர் ராசி அதிபதியோட தொடர்பு கொண்டால் அவருக்கு தொழில் பார்ட்னர், தொழில் நிலையான தொழிலான பார்ட்னரும் நல்ல விதமான நம்பிக்கையான பார்ட்னரும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மனைவியை எடுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டா, நமக்கு ராசிக்கு 2 கூடையவரும், இப்ப ராசிக்கு 2 கூடையவரும் ராசிக்கு 2 கூடையவரும் ராசிக்கு 7 கூடையவரும் பார்வை பலம் பெற்றோ இல்லை அவர்களுடைய பரிவர்த்தனையிலோ இல்லை அவர்களுடைய நட்சத்திர மாற்றத்திலோ இருக்கும் மனைவி ஆக அமைந்தால் அவர்களுக்கு எந்த ஒரு சண்டை சச்சரவு வழக்குகள் வந்தாலும் பிரியாத உறவு முறையாக இருக்கும். பிரியாத உறவு முறையாக, பிரியாத தம்பதிகளாக வாழ்வார்கள். எப்படி? ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் சேர்ந்தோ இல்ல பார்வை பலம் பெற்றோ இருக்கக்கூடிய ஜாதகமாக கணவர் அமைந்தால், மனைவி அமைந்தால் அவர்கள் எத்தனை சண்டை சச்சரவு வழக்குகள் இருந்தாலும் குடும்பத்தில் இணை பிரியாத தம்பதிகளாக எதையும் கலந்து நேர்ந்து கலந்து இருந்து சந்திச்சு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக அமைவார்கள். அப்போ நம்ம எப்பவுமே ராசியோட ஏழாம் பாவத்துக்கு உண்டான தொடர்புலையோ ஏழாம் பாவாதிபதி நிற்கக்கூடிய தொடர்புலையோ மனைவி அமைபவர்களுக்கும் குழந்தைகள் அமைபவர்களுக்கும் இந்த கர்மாவில் எல்லா சுகங்களும் கிடைக்கக்கூடிய நபராக, கஷ்டப்படுறவராக இருந்தால் கூட கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லக்கூடியவர் அந்த அமைப்புல தான் வருவாங்க. அதுதான் இந்த ராசியும் ஏழாம் பாவகமும் மனைவியும் குழந்தையும் தொழில் பார்ட்னரும். அப்போ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.